பார்க்க போகிற பதிவு வந்து ஐயா குறிப்பில் இருக்கிற வீரக்கட்டு பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம வீரம் உருகி வந்து மணியாகவே ஆகிடுன்னு ஐயா சொல்லியிருக்காரு. நம்ம வீர சுத்தி அதே போல் பார்த்துட்டோம். போன வீடியோவில் அதை பற்றி சொல்லியிருக்கேன். நம்ம சுத்தி செய்த வீரம் சொல்கிறாரு. இது வந்து முறைப்படி நம்ம சுத்தி செய்து எடுத்துக்கிட்டு இதோட செயல்முறையை பார்க்க போகிறோம். சுத்தி செய்த வீரம் வந்து வில்வ பழத்துக்குள்ளே வச்சு நம்ம சிலமண் செய்து மணல் மறைவில் வந்து 10 முறை கோழி புடம் போடணும். இப்போ நம்ம 35 கிராம் எடுக்கிறோன்னா வில்வ பழம் வந்து நல்லா பெருசாகவே ஒரு விலாங்காய் சைஸுக்கு எடுத்துக்கணும். அது நல்லா பெரிய வில்வங்காயாக எடுத்துக்கிட்டு அதை முதல்ல வந்து குடஞ்சிக்கணும். நம்ம இந்த போகிற மாதிரி வந்து கட் பண்ணி பிரேமில் கூட எடுத்துக்கலாம். ஆசாம் பிளேயில் கட் பண்ணி உள்ளே நம்ம வீரம் போகிற மாதிரி வீரம் வந்து வைக்க சொல்ல வந்து உருண்டை வடிவமாகவும் சதுரமாக இருக்கிற மாதிரி கூட பார்த்துக்கலாம். நம்ம வந்து கரடு முருடாக இருந்தால் கூட அதுக்கு வேலைக்கு ஆகாது. உருண்டை வடிவமாக எடுத்துக்கிட்டு அதுபோல் வந்து கரடு முரடு இல்லாத மாதிரி வீரம் வந்து உருண்டை சைஸாக இல்லை வந்து நம்ம ஒரு ஸ்கொயர் போல் எடுத்துங்க. இதை வந்து குடஞ்சி உள்ளே வச்சுட்டு மேலே திருப்பியும் வந்து அதே நம்ம வில்லு பழம் வந்து அந்த சக்கையாக எடுத்தது நல்லா உள்ளே போட்டு அழுத்தி நல்லா ஏர் போகக்கூடாது. அழுத்திட்டு வந்து நம்ம திருப்பி அதோட ஓடை வச்சு நல்லா வந்து சீலமண் பண்ணணும். ஒரு 5-6 சீலமண் பண்ணி மணல் மறைவில் கோழி போடும். அப்படி போடாதவங்க நம்ம ஏற்கனவே வீடியோவில் காட்டின மாதிரி மணல் கொட்டி எரிச்சிக்கணும் சிறுத்தியாக. இது போல் வந்து நம்மளுக்கு குறைஞ்சது வந்து ஒரு 5 புடம் போடணும். திருப்பியும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஈய சந்திரம் விட்டு திருப்பி அரைச்சி நம்ம கடையிலே கிடைக்கும் அந்த சந்திரமும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம இதில் ஈய சந்திர முறைகளை வீடியோ போகிறோம். அதில் பார்த்த மாதிரி அந்த சந்திரத்தை எடுத்து திருப்பியும் அரைச்சி கோழி புடம் போடணும். இது போல் திருப்பியும் வந்து இதில் வந்து ஒரு 5 புடம் போடணும். திருப்பியும் பார்த்தீங்கன்னா மிருதாசிங்கி அரைச்சி அதே போல் கோழி புடத்தில் வந்து ஒரு 5 புடம் போடணும். இது போல் போட சொல்ல வந்து வீரம் உருகி மணியாகன்னு ஐயா சொல்கிறார். இது வந்து ரொம்ப எளிமையான முறை தான். இது போல் செய்து பாருங்கள். இதை வந்து நம்ம குகையில் வச்சு உருக்குனா உருகி கண்விட்டாடுன்னு சொல்கிறாரு. நம்ம இது வரையும் அனுபவத்தில் பண்ணலை. ஐயாவோட குறிப்புகள் இது வந்து இது எல்லாமே செய்து பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம். சென்னையிலிருந்து பாஸ்கரன்.